அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் dies irae இந்த படத்தோட கதை தான் பார்க்க போகிறோம். படத்தோட ஆரம்பத்தை வந்து ஒரு பொண்ணு சூசைட் பண்ணதை வந்து காட்டுறாங்க. அந்த பொண்ணு எப்படின்னா வந்து கிணத்துல வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க. சூசைட் பண்ண அந்த சூசைடே வந்து கொடூரமாக இருக்குது. அப்போ அவங்க அப்பாவுக்கு வந்து ஃபோன் வந்து அவர் உடனே போய் வீட்டில் போய் வந்து பார்க்குறாரு. அந்த பொண்ணோட ரெண்டு கையும் ஒரு மாதிரி வந்து தூக்குன மாதிரியே வந்து இருக்குது. அந்த பொண்ணு வந்து ஒரு காலேஜில் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அந்த காலேஜோட குரூ குரூப்பில் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து இது மாதிரி வந்து மெசேஜ் வருது, இந்த மாதிரி வந்து பொண்ணு இறந்துட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு உடனே வந்து ஃபியூனரலுக்காண்டி வந்து எல்லோரும் வந்து அங்கே வந்து போகிறாங்க. நம்ம ஹீரோ வந்து இருக்கார். அவர் ஒரு பணக்கார வீட்டு பையன். அவர் வந்து அவங்க அப்பா எல்லோரும் வந்து வந்து அமெரிக்காவில் வந்து இருக்காங்க. அவரும் வந்து காலேஜ் வந்து முடிக்க போகிறாரு. அவரும் வந்து அமெரிக்காவுக்கு வந்து போக போகிறாரு. சமயத்தில் வந்து வீட்டில் ஒரு பார்ட்டி நடக்குது. அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து சொல்கிறாங்க, நம்ம காலேஜ் பொண்ணு ஒருத்தி இறந்துட்டாங்க, அவங்க ஃபியூனரலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆ சரி நாளைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அவன் ஃப்ரெண்ட்ஸும் வந்து கிளம்பி அந்த வீட்டுக்கு வந்து போகிறாங்க. அந்த வீடு வந்து ஒரு சின்ன நார்மலான வீடு தான். போய் வந்து பார்த்தா அவங்க பொண்ணோட ஃபோட்டோ இருக்குது. அதெல்லாம் வந்து பார்க்குறாங்க. அப்புறம் வந்து அந்த பொண்ணோட ரூமுக்கு வந்து ஹீரோ வந்து போகிறாரு. ஹீரோ போனதுக்கப்புறம் வந்து அந்த பொண்ணோட ஹேர் கிளிப் ஒன்று வந்து இருக்கும். அதை வந்து அவர் தெரியாதனமாக வந்து வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்துடுறாரு. வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து வந்து அன்றைக்கி நைட்டு அவர் தூங்கும்போது என்ன நடக்குதுன்னா வந்து அவர் தலையை வந்து யாரோ கோதி விட்ற மாதிரி அவர் வந்து ஃபீல் ஆகுது. கீழே போய் வீடெல்லாம் வந்து சுற்றி பார்க்குற வந்து வீட்டில் வந்து யாருமே இல்லை. எப்படியோ ரெண்டு மூணு நாள் வந்து அவருக்கு வந்து நடக்குது. நாள் வந்து அவர் தூங்காமல் வந்து இதெல்லாம் வந்து பார்த்துட்ருக்காரு. அவர் பெட்ஷீட் கூட ஏதோ ஒன்று பூந்து வர மாதிரி இருக்குது. பெட்ஷீட்டை தூக்குனா வந்து அதை வந்து இருக்க மாட்டேங்குது. அப்புறம் ஒரு நாள் வந்து அவர் வீட்டை வந்து கர்டன்ஸ்லாம் வந்து ரிமூவ் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்கிறார். கர்டன்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிடுறாங்க. ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் அவர் கீழே வீ கீழே ரெண்டு ஃப்ளோர் இருக்குது. கீழே வராரு. கீழே வரப்போ வந்து அவர் வந்து ஏதோ ஒன்று அடிக்கிற மாதிரியே வந்து இருக்குது. அடிக்கிற மாதிரி வந்து முடியை திரும்ப வந்து கோதி விடுற மாதிரியே வந்துருக்கு. அவர் அதே இடத்துல வந்து மயங்கி வந்து விழுந்துறாரு. காலையில் வேலைக்காரங்க எடுத்து அவரை சோஃபாவில் வந்து உட்கார வைக்கிறாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, எனக்கு உங்களுக்கு என் முடி தானே முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு முடியை வந்து மொத்தமாக வந்து மொட்டை அடிச்சிடுறாரு. மொட்டை அடித்ததுக்கப்புறமே வந்து அவரை சுற்றி ஏதோ ஒன்று வந்துட்டுருக்க மாதிரியே வந்து தெரியுது. அவர் வீட்டை வந்து ஏதோ ஒரு அடிப்பட்ட ஆளோட உருவம் வந்து வர மாதிரியே வந்து தெரியுது. இதை நினச்சி என்ன பண்ணேன், நான் கடைசியாக போன ஃபியூனரால் தான் ஏதாவது ஆயிருக்கணும்னு சொல்லிட்டு அங்கே இறந்த அந்த பொண்ணு இருக்காங்கன்னா அந்த பொண்ணோட தம்பி வந்து கூட்டி வந்து வந்து பேசுகிறாரு. பேசிட்டு இருக்கும்போது அவரோட தம்பி அவர் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து பார்ட்டி கொடுத்தார். பார்ட்டி கொடுத்துட்டு இருக்கும்போதே வந்து அவர் கொஞ்சம் செலவு காசு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுக்கலான்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. அப்போ திடீர்னு காற்று மாதிரி ஒன்று வந்து வந்து அவரை வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவரை வந்து கீழே தள்ளி விட்டுருது. தள்ளி விட்டோடனே வந்து அவரோட ரெண்டு காலும் வந்து உடஞ்சி போயிடுது. ரெண்டு கையும் வந்து உடஞ்சி போகுது. கை வந்து எப்படின்னா வந்து முன்னாடி வந்து மடங்கின மாதிரி முன்னாடி வந்த நிலையில வந்து இருக்குது. அவர் உடனே வந்து ஷாக் ஆயிரு. அவர் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து அட்மிட் பண்ணாங்க. அட்மிட் பண்ண வந்து அந்த பொண்ணோட அப்பா வந்து நம்ம ஹீரோட்ட வந்து பேசுகிறாரு. என்னாச்சு அப்படின்னு வந்து சொல்லிட்டு, திடீர் திடீர்னு என்னாச்சு, அப்படின்னு வந்து கேட்குறாரு. அப்போ வந்து அவர் வீட்டை கூட்டியாந்து வந்து அவர் வந்து காட்டுறாரு. அவர் வந்து கேட்குறாரு, உங்கள் வீட்டை யாராவது சமீபத்தில் இறந்தாங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் யாரும் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உங்கள் பொண்ணோட இறுதி சடங்கு போனதுலேருந்து தான் எனக்கு இது மாதிரி நடந்துகிட்ருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படின்னு சொன்னோடனே வந்து அவர் வந்து என்கொயரி பண்ண ஆரம்பிக்கிறார், அவர் ஏன் சூசைட் பண்ண அப்படின்னு வந்து சொல்லிட்டு. சூசைட் பண்ணும்போது எப்படி என்கொயரி பண்ணும்போது ஒரு நாள் அந்த பொண்ணு வந்து பரதநாட்டிய கிளாஸ் போகும். அங்கே போய் வந்து என்கொயரி பண்ணுறாரு. அந்த பொண்ணு ஒரு நாள் காலேஜ் விட்டு விட்டு வரும்போது வந்து மழை பெஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஜெராக்ஸ் கடை சைடு வந்து ஒதுங்கியிருக்காங்க. அங்கே வேலை பார்த்துற ஒரு பையன் வந்து அந்த பொண்ணை வந்து ஒரு மாதிரியாக வந்து பார்த்துட்டு இருந்திருக்கான். பொண்ணை அந்த பையனை வந்து மிரட்டி வேறு கண்டித்து வேறு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இது மாதிரி நடந்துச்சுன்னு வந்து சொன்னாங்க. உடனே அந்த ஜெராக்ஸ் கடைக்கு வந்து அங்கே போய் விசாரிக்கிறாங்க. விசாரிச்சு வந்து அந்த பையன் அந்த வேலைக்கு வரதே இல்லை அப்படின்னு வந்துட்டாங்க. அந்த பையனோட ஃபோன் நம்பர் தராங்க. ஃபோன் நம்பர் பண்ணால் சுவிட்ச் ஆஃப் வருது. அந்த பையன் கொஞ்சம் பேப்பர் எங்கேயோ விட்டுட்டு போயிட்டான், ஏதோ மந்திரம் மாதிரி இருக்குது, சர்ச்சு மந்திரம் மாதிரி இருக்குது அப்படின்னு வந்து சொன்னாங்க. அந்த பையன் வந்து சர்ச்சு கிறிஸ்டினாக இருந்திருப்பான். என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அந்த பொண்ணோட அப்பா வந்து நான் சர்ச்சுக்கு போகிறேன், நீங்கள் வந்து அந்த பொண்ணோட வீட்டுக்கு போ அந்த பையனோட வீட்டுக்கு போகணுன்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து அந்த பையனோட வீட்டுக்கு வந்து அனுப்பிடுறாங்க. இவர் வந்து அங்கே சர்ச்சுக்கு போய் வந்து விசாரித்தா வந்து இந்த மந்திரம்லாம் வந்து யாராவது வந்து வசியம் பண்ணுறதுக்காண்டி யூஸ் பண்ண மந்திரம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவர் வந்து உடனே வந்து இந்த பக்கம் வீட்டுக்கு போனால் வந்து வீட்டுக்கு போனால் வந்து அவங்க அந்த பையனோட அம்மா வந்து கதவை திறக்காங்க. கதவை திறந்தோடனே வந்து சொல்கிறாங்க, எங்கே அவனை அப்படின்னு சொல்லி கேட்டால் அவன் உள்ளே தான் படுத்துகிட்ருக்கான் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து அழைச்சிட்றாங்க. அந்த அம்மா கிச்சனில் ஏதோ வேலை பார்த்துட்ருக்காங்க. இங்கே வந்து அந்த பையனோட ரூமுக்கு வந்து அங்கே போகிறாங்க. போனால் போய் பார்த்தா வந்து ஷாக் ஆகிடுறாங்க ஹீரோ. ஏன்னா வந்து அவனோட பாடி அப்படியே வந்து அழுகுன நிலையில வெறும் எலும்பு கொண்டு மட்டும் அப்படியே வந்து இருக்குது. அவன் என்னடான்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறத விட பின்னாடியே வந்து கட்டையில் வச்சு அவங்க அம்மா வந்து அடிச்சிடுறாங்க. அவர் வந்து ஹீரோ அந்த மயங்கி விழுந்துடுறாரு. மயங்கி விழுந்தோடனே இப்போ அவங்க அம்மா வந்து உட்காந்து அந்த பையன் பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்காங்க. இது மாதிரி அவனை தேடி யாராவது வந்தால் வந்து அவங்கள வந்து நான் புதைச்சிருவேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு நாள் வந்து இவன் க கடையில் வேலை பார்த்துட்ருக்கோம், ஒரு பொண்ணோட ஃபோட்டோ பார்த்துருக்கான். அந்த பொண்ணு வந்து இங்கே வந்துட்டுருக்கான். அதுக்கப்புறம் வந்து அவன் அந்த பொண்ணை இது பண்ணுறதுக்காண்டி வந்து அவன் இப்படி ஆகிட்டான், தற்கொலை மாதிரி ஏதோ பண்ணி வசியம் மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டான். அந்த பொண்ணோட ஒவ்வொரு பொருளும் வந்து நான் வீட்டுக்கு கொண்டு வர வர ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் அந்த பொண்ணோட சலங்கையும் வந்து என் பையன் காலில் வந்து கட்டி விட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே அந்த பொண்ணோட சலங்கை வந்து பையன் காலில் வந்து கட்டி விட்டுருப்பாங்க. கிட்டே வந்து அவனுக்கு ஹீரோக்கு வந்து குழி தோண்டதுக்காண்டி அவர் பின்னாடி வந்து காட்டு பக்கம் வந்து போயிடுவான். இப்போ அந்த ஹீரோயினோட அப்பா வந்து அந்த வீட்டுக்கு வந்து வருவாங்க. அந்த ஹீரோ என்னாச்சுன்னு சொல்லிட்டு பார்க்க ஹீரோ வந்து மயக்க நிலையில வந்து எழுப்பி விட்ருவாங்க. எழுப்பி விட்டோடனே வந்து ஹீரோ வந்து காட்டுவாங்க, இது பாருங்க உங்கள் பொண்ணோட சலங்கை எங்கே இருக்குது, இதுதான் வந்து நம்ம சுற்றி ஆத்மா வர்றதுக்கு காரணம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா வந்து போன அந்த ஆத்மா வந்து பொண்ணோட அப்பாவையும் வந்து ஒரு தடவை வந்து அட்டாக் பண்ண வந்திருக்கும். என்ன பண்ணுவாங்கன்னா வந்து ஹீரோ வந்து அந்த பையனோட அம்மா வந்து போட்டு அடிச்சிட்ருப்பாங்க. அடித்து அவங்க வந்து மயங்கி விழுந்துருவாங்க. அப்போ அவன் காலை வந்து சலங்கையை வந்து கழட்ட முடியாது. என்ன பண்ணுவாங்க, அந்த ரெண்டு காலையும் வந்து வெட்டி அந்த சலங்கையை வந்து எடுத்து கொண்டு போய் அடுப்பில் போய் வந்து போட்டு எரிச்சு விட்ருவாங்க. எரிச்சு விட்டோடனே வந்து அது மட்டும் எரியாமல் வந்து அந்த பாடியை வந்து எரிஞ்சு வந்து ஆத்மா வந்து சாந்தி அடைஞ்சிரும். முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து வந்துடுவாங்க. ஹீரோ வந்து அமெரிக்காவுக்கு போக ரெடி ஆகிட்டுருப்பார். அப்போ திரும்ப அவர் பெட்ஷீட் கூட ஏதோ வந்து உட்காந்துருக்க மாதிரி வந்து தெரியும். உடனே அந்த பெட்ஷீட்டை தூக்கலான்னு வந்து பார்த்தா பெட்ஷீட்டை பார்த்துட்டு ஏதோ ஒரு உருவம் அந்த பக்கம் உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். இதோட இந்த படம் வந்து முடிஞ்சுது. நன்றி.